விஞ்சு குளிர் பல்லவம்மனுங்க செஞ்செவிய கஞ்ச நிமிர் சீரடியளாகி அஞ்சொல் இளமங்கை என அன்னம் என மின்னும் வஞ்சி என நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். காணில் உயர் கற்பகம் உயிர்த்த கதிர் வல்லி மேனி நனி பெற்று விளை காம நிறை வாச தேனின் மொழி உச்சினிய செவ்வி நனி பெற்று மானின் விழி பெற்று மயில் வந்ததென வந்தாள். இந்த கற்பக மரம் இருக்கு பாருங்க, அது கேட்பவர்களுக்கு கேட்டதை கொடுக்கக்கூடியது. அதிலே படர்ந்திருக்கிற ஒரு பூங்கொடி போல சூர்பனகை இருக்கிறாளாம். அவள் தேனினுடைய மொழியையும் மானினுடைய விழியையும் பெற்று மயில் போல நடந்து வருகிறாளாம். மேகலைகள் மிழற்றவும் சிலம்புகள் புலம்பவும் ஆரங்கள் ஆர்க்கவும் வண்டுகள் முரலவும் அழகிய கொழுந்தென வருகிறாள். இந்த எல்லா ஒலியும் ராமனுடைய காதிலே விழுகிறது. ஒரு மங்கை வருகிறாள் என்பதை ராமன் உய்த்து உணர்ந்து கொண்டான். இப்ப சூர்பனகை வந்து நிற்கிறான். ராமன் கேட்கிறான், ஏது பதி, ஏது பெயர், யாவர் உறவு என்று கேட்கிறான். உன்னுடைய ஊர் என்ன, உன்னுடைய பெயர் என்ன, உனக்கு உறவினர்கள் யார் என்று கேட்கிறான். இப்ப சூர்பனகை தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறாள். எப்படி அறிமுகப்படுத்திக் கொண்டாள் தெரியுமா? பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வி, முப்புறங்கள் செற்ற சேவலோன் துணைவனான செங்கையோன் தங்கை, திக்கின் மாவெல்லாம் தொலைத்து வெள்ளிமலை எடுத்து உலகம் மூன்றும் காவலோன் பின்னை காமவல்லியாம் கன்னி என்று அறிமுகப்படுத்தி கொண்டாள். பொதுவாக ராவணனை சொல்லும் போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவன் புலத்தியன் மரபிலே வந்தவன் என்று சொல்லுவார்கள். ஆனால் இவள் அதையும் தாண்டி தன்னை எப்படி அறிமுகப்படுத்தி கொண்டாள்? நான் நான்முகன் மரபிலே வந்தவள் என்று அறிமுகப்படுத்திக் கொள்கிறாள். நான்முகனுடைய மகன் புலத்தியன், புலத்தியனுடைய மகன் விஜ்ரவசு, விஜ்ரவசுனுடைய மகள்தான் சூர்பனகை. அடுத்து என்ன சொல்றா? திரிபுரங்கள் அழித்தானே சிவபெருமான், அந்த சிவபெருமானுடைய நண்பன் தான் குபேரன், அந்த குபேரனுடைய தங்கை தான் என்று செல்வ செழிப்பையும் சொன்னாள். வெள்ளி மலையையே கைலாய மலையே பெயர்த்தெடுத்தானே உலகம் மூன்றையும் ஆளக்கூடிய ராவணன், அவனுடைய தங்கை என்று அந்த வீரச் சிறப்பையும் வெளிப்படுத்தினாள். எங்க சூர்பனகைங்கிற பெயரை சொன்னா அச்சப்பட்டு விடுவானோ, அருவருப்பு வந்து விடுமோ என்று நினைத்து கொண்டு தன்னுடைய பெயரையே காமவல்லி என்று சொல்லி கொண்டாள். இவ்வளவையும் கேட்டான் ராமன். அப்ப அவன் கேட்குறான், சரி இவ்வளவும் சொன்னியே, நீ இந்த அடியோர் பாங்கு ஆயமெல்லாம் நீங்கி தன்னந்தனியலா எதற்காக பஞ்சவடிக்கு வந்தாய் என்று கேட்டான். நான் உன்னை காண்பதற்காக வந்தேன்னு அவ சொல்றா.
சரி, என்னால் முடிஞ்சா உதவி செய்கிறேன்னு ராமன் சொல்றான். அப்ப சூர்பனகை என்ன சொன்னால் தெரியுமா? தாமுறு காமத்தன்மை தாங்களே உரைப்பது என்பது ஆம் எனல் ஆவதென்றால் அருங்குல மகளிர்க்கம்மா ஏமுறு உயிர்க்கு நோவேன் என் செய்கேன் யாரும் இல்லேன் காமன் என்று ஒருவன் செய்யும் வன்மையை காத்தி என்று சொன்னாள். இந்த ஒரு பெண்ணுக்கு காதல் வந்துருச்சுன்னு வைங்க, அது எவ்வளவுதான் காதல் வந்தாலும் அந்த பெண் ஒரு ஆடவனிடத்திலே சொல்லக்கூடாது. தொல்காப்பியர் ரொம்ப அற்புதமா ஒரு நூற்பால சொல்லுவார், தன்னூறு வேட்கை கிழவன் முன் கிளத்தல் எண்ணும் காலை கிழத்திக்கு இல்லைன்னு சொல்லுவார். எவ்வளவுதான் ஆசை வந்தாலும் சொல்லக்கூடாது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. ஒலிபெருக்கியை வச்சுக்கிட்டு ஊரே கேட்குற மாதிரி I love you அப்படி கத்துறவங்களை இன்னைக்கு பார்க்குறோம். ஆனால் அன்றைக்கு அந்த மரபு கிடையாது. சூர்பனகை சொல்றா, அந்த
அப்படி கத்துனா கூட சில பேர் காதுல கேட்க மாட்டேங்குது.
அடுத்து சொல்றா, என்ன பண்றது, என்னுடைய காதலை யார்ட்டையாவது சொல்லலாம்னு சொன்னா, தூது அனுப்பலாம்னு சொன்னா எனக்கு யாருமே துணைக்கு இல்லையே. இந்த மன்மதன் ஒருத்தன் என்னைய பாடா படுத்திட்டு இருக்கான், அதிலிருந்து நீதான் என்னை காக்க வேண்டும்னு ராமன்ட்ட சொல்றா. என்னுடைய இளமையும் என்னுடைய பெண்மையும் வீணாக கழிந்து விட்டதுன்னு சொல்றா. இப்ப ராமன் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது, நான் இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்ற கொள்கையை உடையவன், நான் ஏகபத்தினி விரதன், எனவே நீ வேறொரு நல்ல ஆடவனாக பார்த்து திருமணம் செய்து கொள், இப்படித்தானே சொல்லியிருக்கணும். இப்படி வன்மையாக சொல்ல வேண்டிய இடத்துல ராமன் அப்படி சொல்லாமல் விளையாட்டாக உரையாடலை மேற்கொண்டானே, அது நிச்சயமாக குழப்பத்தை விளைவிக்கிறது. ராமன் என்ன சொன்னான் தெரியுமா? சுந்தரி, நின் மரபிற்கொத்த தொன்மையின் துணிவிற்றன்றால் அந்தணர் பாவை நீ, யான் அரசரில் வந்தேன் அப்படின்னு சொன்னான். நீயோ அந்தணர் குலத்து பெண்ணு, நானோ அரச குலத்தை சேர்ந்தவன், நம்ம எப்படி ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு கேட்கிறான் ராமன். உடனே சூர்பனகை சொன்னா, ஆரண மறையோன் எந்தை அருந்ததி கற்பின் எம்மோய் தாரணி புரந்த சால கடங்கட மன்னர் தையல் போரணி புலங்கொள் வேலாய் பொருந்தலை இகழ்தற்கொத்த காரணம் இதுவேயாயின் என்னுயிர் காண்பன்னு சொன்னான். இந்த பாரு, எங்க அப்பா இருக்காரே அவர் தான் அந்தணர் குலத்தை சேர்ந்தவர். ஆனா எங்க அம்மா இருக்காள்ல, இந்த உலகத்தையே காக்கக்கூடியவள், அவள் மன்னர் குலத்தை சேர்ந்தவள். நீ என்னை ஏற்றுக்கொள்ள மறுப்பதற்கு இதுதான் காரணம் என்று சொன்னால் நல்ல வேளை நான் உயிர் பிழைத்து கொண்டேன் அப்படின்னு சொன்னான். இப்பவாவது ராமன் சும்மா இருந்திருக்கணும்ல. மறுபடியும் என்ன சொன்னான் தெரியுமா? என்னதான் இருந்தாலும் இந்த மாந்தர்களுக்கும் அரக்கர்களுக்கும் பொருத்தம் இல்லைன்னு சான்றோர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றான். உடனே சூர்பனகை சொன்னா, நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல, நான் ஆரிய முனிவரோடும் அறிஞர்களோடும் பழகி பழகி அரக்க பிறவியை எல்லாம் துறந்து விட்டேன்னு சொல்லி, எனவே திருமணம் செய்து கொள்ளலாம்ங்கிறான். மறுபடியும் ராமன் சொன்னா, ஒன்று அண்ணன் வந்து குபேரன் சொன்ன செல்வ செழிப்பு மிக்கவன், இன்னொரு அண்ணன் யாரு? ராவணன், வீரம் மிக்கவன். அவங்க ரெண்டு பேரும் உன்னை திருமணம் செய்து கொடுத்தால் நான் செய்து கொள்ளுகிறேன்னு சொன்னான். இப்போவாவது உடனே சூர்பனகை அதுக்கு சொன்னா, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்கன்னு சூர்பனகைக்கு தெரியும். அதனால் அவ சொல்றா, காந்தர்வ மணம் செய்து கொள்ளலாமே. ஏன்னா வடமொழியில 8 வகையான திருமணங்கள் சொல்லுவாங்க. பிரம்மம், பிரசாபத்தியம், ஆரிடம், தெய்வதம், அசுரம், ராட்சசம், பைசாசம், காந்தர்வம், 8 வகையான மணங்கள். இந்த காந்தர்வ மணம் தான் சிறப்பான மணம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தெய்வத்தினுடைய ஆணையாலே ஒத்த தலைவனும் தலைவியும் ஒருவரை ஒருவர் கண்டு காதல் கொண்டு திருமணம் செய்து கொள்வது. அப்படிப்பட்ட மணத்தை செய்து கொள்ளலாமேன்னு சூர்பனகை சொல்றா. உடனே ராமன் சொன்னா, நீ காதலியாக பெற்றாய், குபேரன் எனக்கு மைத்துனனாக கூடிய பேரு கிடைத்தது, அரக்கருடைய அருளும் எனக்கு கிடைத்தது, நல்ல வேளை நாட்டை விட்டு நான் காட்டுக்கு வந்தது ரொம்ப நல்லதா போச்சுன்னா. நான் கேட்கிறேன், இந்த அளவுக்கு சூர்பனகை மேல ஆசையை தூண்டி விட்டது யாரு? ராமன் தானே. ராமன் உண்மையை சொல்லி இருந்தால் குழப்பம் விளைந்திருக்குமா? அந்த நேரத்தில் பார்த்து சீதார் பற்றி வர்றா. சீதையை பார்த்த உடனே அந்த அழகுல மயங்கி போனா சூர்பனகை. பண்புற நெடுது நோக்கி படைக்குனர் சிறுமை அல்லால் எண் பிறங்கு அழகிற்கு இல்லையாம் எல்லை என்று நின்றாள். கண் பிற பொருளில் செல்லா கருத்தெனின் அகுதே கொண்ட பெண் பிறந்தேனுக்கு எண்ணில் பிறர்க்கு என்படும்னா. பெண்ணா பிறந்த எனக்கே உன்னைய பார்த்தா இவ்வளவு ஆசைனா பிறருக்கு எப்படி இருக்கும்? இதைத்தான் கண்ணதாசன் ஒரு பாட்டுல சொல்லுவார், பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோன்னு கம்பருடைய அடியை கொண்டு வந்து போடுவார். இதை சொன்ன உடனே இவ நினைச்சு பார்க்கிறா, என்ன இருந்தாலும் காட்டுக்கு வரும்போது அவன் மனைவியை கூட்டிட்டு வந்திருக்க முடியாது, அதனால இவளும் ஒரு வஞ்ச மகளாகத்தான் இருக்க வேண்டும் சொல்லிட்டு நிருதர் பாவாய் அப்படின்னு அதட்டினா. அந்த வெடித்த மொழியையும் கடுத்த குரலையும் கேட்ட உடனே சீதை நடுங்கி போய் ராமனை தழுவி கொண்டாள்னு பார்க்கிறோம். அப்ப என்னுடைய முதல் வாதம் இதுதான் நடுவர் அவர்களே. உண்மையிலேயே தான் திருமணம் ஆனவன் என்று சொல்ல வேண்டிய இடத்தில் ராமன் சொல்லி இருந்தால் இத்தனை குழப்பங்களும் விளைந்திருக்காது. எனவே வன்மையாக சொல்ல வேண்டிய இடத்தில் அதை விட்டுவிட்டு விளையாட்டாக உரையாடலை மேற்கொண்டானே, அதுதான் குழப்பத்தை விளைவித்திருக்கிறது என்பது என்னுடைய முதல் வழக்கு.
ஒரே வார்த்தையில் சொல்லியிருக்கலாம், நோ வேக்கன்சி, நோ வேக்கன்சின்னு போர்டை போட்டால் விஷயம் முடிஞ்சு போச்சு. ஆல்ரெடி மேரீடு, நான் எலிஜிபிள் இல்லை, அவ்வளோதானே. ஒரே வார்த்தையில் முடிக்க வேண்டியது தானே. இதை விட உங்கள் அண்ணன் கொடுப்பானா, உங்கள் தம்பி கொடுப்பானா, அதெல்லாம் டூ மச் தானே, தேவையில்லாத கன்ஃபியூஷன் தானே. இந்த அம்மா பேசும்போது கையில் ஒரு பேப்பர் வச்சுருந்தாங்களா பார்த்தீங்களா?
ஒரு பேப்பர் இப்போ வச்சு பாட்டெல்லாம் மனப்பாடம். இன்னைக்கு கம்பன் இருந்தால் அந்த அம்மாவுக்கு ஒரு செலவு வச்சுருப்பான். நம்ம பாட்டை இப்படி மனப்பாடமாக சொல்லுது பார் அப்படி. அவ்வளவு நினைவாற்றல், அவ்வளவு ஆற்றல். ரொம்ப நல்லா சொன்னீங்கம்மா. பாப்பா.